வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா நன்னாரி சர்பத். ஜூன் மாதம் வந்தும் நல்லா வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்குது. மழை பெஞ்சாலும் கொஞ்சம் குலுக்கமாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி குளு குளுன்னு ஒரு நன்னாரி சர்பத் இதை செஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஆறு மாதம் ஆனால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எப்போ தேவையோ அப்போ கலக்கி குடிச்சிக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு நன்னாரி வேர் வாங்கிட்டு வந்திருக்கேன். மளிகை கல்லில் எல்லா மளிகை கல்லையே கிடைக்கும் இது. அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலையும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த நூறு கிராம் வாங்கிட்டு வந்து நடுவில் அதை இடிச்சிட்டு அந்த நடுவில் இருக்கிற சக்கை நம்மளுக்கு தேவையில்லை, மேலே இருக்கிற அந்த வேர் தோல் மட்டும் போதும். இது தேவையில்லை, எடுத்து போட்டுருங்க. மேலே இருக்கிறது மட்டும் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ வந்தது. இதை வந்து நல்லா ரெண்டு வச்சா கழுவி தண்ணி இருத்துருங்க, தேவையில்லை. அதுக்கப்புறமா ஒரு குடி நம்ம நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணியாக ஊற்றி ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு ஓவர் நைட் ஊறணும் இது. அப்போ தான் அந்த வேரில் இருக்கிற அந்த சா சாரெல்லாம் இறங்கும். ஓவர் நைட்டு ஊறினதுக்கப்புறமா பாருங்கள், காலையில் பார்க்கலாம் நல்லா ஊறி எப்படி தண்ணி அந்த கலர் வேறு கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த தண்ணியும் இந்த வேரும் ஊற வச்ச வேரும் இதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி நல்லா ஒரு நம்ம சட்னிலாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. சூடு ஏறாமல் பார்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு நம்ம இப்போ கொதிக்க வைக்க வேண்டியது தான். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். இந்த மாதிரி நொ நிறைய வரும். இந்த இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இது கூடவே இன்னும் ஒரு லிட்டர் தண்ணி, மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து ஒரு லிட்டர் ஆகிற வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கொதித்து சுண்டி வ வற்றி வந்ததுக்கப்புறமா வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி அந்த இதில் தண்ணியை வேரில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துக்கோங்க. மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, என்ன தான் கழுவி இருந்தாலும் எங்கேயாவது இருக்கும். நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் இதை கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இப்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு கேஜி அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன் நான். உங்களுக்கு இனிப்பு இன்னும் வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வெல்லம் அந்த மாதிரி கூட எதுனா சேர்த்து நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி மாமூலாக எப்படி பண்ணுறாங்களோ கடைங்கள்லாம் அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கொதிச்சுட்டு நம்மளுக்கு ப பதம் எதுவும் வர தேவையில்லை. கெட்டியாகிட்டு ஒரு சிரப்பு மாதிரி வரும். நம்ம கையில் தொட்டோன்னா பிசு பிசுன்னு இருக்கும். குலாப் ஜாமுனுக்கெலாம் பதம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இது ஊற்றும் போது எப்படி வருதுன்னு. தொட்டோன்னா அப்படி பிசு பிசுன்னு இருக்கணும். அவ்வளோதான். பதம் எதுவும் தேவையில்லை, வரவும் கூடாது. அப்படி வந்துட்டால் நல்லா இருக்காது. அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது ஒரு லெமன் அளவுக்கு புழிஞ்சிக்கிறேன். இதில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே வச்சுட்டு ஒரு லெமனை புழிஞ்சி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்படியே எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். நான் கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நான் பாதாம் பிசுனும் நைட்டு ஊற வச்சேன். இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்குது. அப்புறம் ஐஸ் க்யூப் வச்சுட்டு ஒரு எலுமிச்சை மரம் புழிஞ்சிக்கலாம்.
ஒரு டம்ளரில், கண்ணாடி டம்ளரில் ஒரு நாலு டியூப் அளவுக்கு ஐஸ் டியூப் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த பாதாம் பிசின ஜல்லி சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கலாம். நம்மளுக்கு இன்னும் கூலிங் தேவைன்னாலும் ஐஸ் டியூப்பு கொஞ்சம் இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாம். இல்லை ஐஸ் வேணான்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அப்படியே கூட கலந்து கொடுக்கலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போது இதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் இந்த நன்னாரி சர்பத் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நன்னாரி சிரப்பு, அதை அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லெமனு, இந்த பாதாம் பிசினு, அதுக்கப்புறம் ஐஸ் டியூப் இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த ஜூஸ் வந்து சர்பத்து. கலர் பண்ண நம்ம எந்த விதமான கலரும் சேர்க்கல, அப்படியே செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குடிச்சு பார்த்துடலாம், சூப்பராக இருக்குது. Thank you.